திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்ற அந்த குடமுழுக்கு விழா நிகழ்வுடைய நிழல் பதிவு பார்க்கவிருக்கிறோம். இதில் வந்து ரொம்ப அற்புதமாக குழந்தைகள் பாடிய ஒரு அரோகரா அப்படிங்கிற ஒரு முருகன் நாமாவளிக்கு பின்புலத்தில் முதல் நாள் இரவு வந்து மதுரை மீனாட்சி அம்மையும் சொக்கநாதரும் வந்து மகனுடைய குடமுழுக்கு விழாவை பார்க்கறதுக்கு வந்து வந்திருந்த அந்த நிகழ்வு, அப்புறம் யாகசாலை நிகழ்வு, அதுக்கப்புறம் ஓதுவாமூர்த்திகள் அற்புதமாக பாடிய காரணமதாக வந்து புவி மீதேங்கிற திருப்புகழ், அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 நாட்களுக்குள்ளே அற்புதமாக திருப்பரங்குன்றம் தேவஸ்தானத்தில் உள்ள பள்ளி மாணவிகள் 6ஆம் வகுப்புலேருந்து உள்ள மாணவிகள் ஒரு 100 மாணவிகள் அற்புதமாக ஒரே மாதிரியாக உடை, அந்த அலங்காரம், அற்புதமாக பாடல்கள் பயிற்சி எல்லாமே இந்த ஓதுவாமூர்த்திகளோட வேண்டுகோளுக்கிணங்க ரொம்ப சிறப்பாக அந்த பள்ளி ஆசிரியர் மற்றும் அந்த கோவில் தேவஸ்தானத்து அலுவலர் மற்றும் ஓதுவாமூர்த்திகளோட ஒத்துழைப்போடு இந்த குழந்தைகள் வந்து அவ்வளோ சிறப்பாக 100 குழந்தைகள் ஒரே மாதிரி வந்து கந்தசஷ்டி கவசம் பாடிய அந்த நிகழ்வோட ஒரு சிறு நிழல் பதிவு. அதைத் தொடர்ந்து குடமுழுக்கு நிகழ்வு, அப்புறம் குடமுழுக்கு விழா முடிந்ததுக்கப்புறம் வந்து உற்சவமூர்த்திக்கு அந்த குடமுழுக்கு அபிஷேக நீர் வந்து அபிஷேகம் பண்ண அந்த நிகழ்வு அனைத்தையும் வந்து ஒரு சேர நம்ம வந்து ஒரு சில மணித்துளிகளில் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் கந்தனின் அருளை பெறலாம் என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி சுனலதா. அதில் பார்த்திங்கன்னா ஓதுவாமூர்த்திகள் பாடுறாங்க. அப்புறம் வந்து சிவாச்சாரியாரோட வேதம் ஓத, அப்புறம் அடியார்களோட அரகராங்கிற கரக கோஷத்தோட ரொம்ப அற்புதமாக பார்க்க பார்க்க வந்து மீண்டும் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு அற்புதமான பதிவு. அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் திருப்பரங்குன்றம் எம்பெருமானுடைய அருளை பெறலாம். ஏன்னா இது வந்து 6 சமயம் சேர்ந்த மாதிரி வந்திருக்கும் திருப்பரங்குன்றத்தில். ஏன்னா அங்கே வந்து மூலவர ஸ்தானத்தில் வந்து அம்பிகை வந்து சக்தி பீடம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கௌமாரம், அதுக்கப்புறம் சிவன்கிறது சைவம், அப்புறம் பெருமாளும் இருப்பார் வைணவம், அதுக்கப்புறம் சூரிய பகவானும் அதில் அங்கே இருப்பார் சௌரம், அப்புறம் வந்து விநாயகரும் இருப்பார் காணபத்தியம். ஸோ எனவே அரிசமயமும் ஒன்றிணைந்த ஒரு கருவறை அப்படின்னா அது திருப்பரங்குன்றத்தோட கருவறை தான் அது. அரிசமய சாத்திர பொருளோனே அப்படின்னு ஒரு திருப்புகழில் வரும். அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் கந்தனின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
அரோகரா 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 அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரகரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரகரோகரா. திருச்செந்தூர் வேலனுக்கு அரகரோகரா. திருச்செந்தூர் வேலனுக்கு அரகரோகரா. பழனிமலை பாலனுக்கு அரகரோகரா. பழனிமலை பாலனுக்கு அரகரோகரா. பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரகரோகரா. பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரகரோகரா. அரோகரா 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 அரோகரா. திருத்தணி பாலனுக்கு அரகரோகரா. திருத்தணி வேலனுக்கு அரகரோகரா. சுவாமிமலை வேலனுக்கு அரகரோகரா. சுவாமிமலை வேலனுக்கு அரகரோகரா. எட்டு குடி பாலனுக்கு அரோகரா. எட்டு குடி பாலனுக்கு அரகரோகரா.
எட்டு குடி பாலனுக்கு அரகரோகரா. சென்னிமலை ஆண்டவர்க்கு அரகரோகரா. சென்னிமலை ஆண்டவர்க்கு அரகரோகரா. அரோகரா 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 அரோகரா. சிவன் மலை முருகனுக்கு அரகரோகரா. சிவன் மலை முருகனுக்கு அரகரோகரா. கொங்கணகிரி வேலனுக்கு அரகரோகரா. கொங்கணகிரி வேலனுக்கு அரகரோகரா. மருதமலை மருதாசலனுக்கு மருதமலை மருதாசலனுக்கு அரகரோகரா. மருதமலை மருதாசலனுக்கு அரகரோகரா. மந்திரகிரி வேலனுக்கு அரகரோகரா. மந்திரகிரி வேலனுக்கு அரகரோகரா. அரோகரா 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 அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு, செங்கோட்டு வேலனுக்கு அரகர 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 அரோகரா.
புவி மீதே காரணமதாக வந்து புவி மீதே காலனணுகாதிருந்து காலனணுகாதிருந்து காரணமதாக வந்து புவி மீதே காலனணுகாதிருந்து நாரணனு வேதம் முன்பு. நாரணனு வேதம் முன்பு தெரியாத, நாரணனு வேதம் முன்பு தெரியாத, நாரணனு வேதம் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து, ஞான நடமே புரிந்து வருவாயே. நாரணனு வேதம் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஞான நடமே புரிந்து வருவாயே. ஞான நடமே புரிந்து வருவாயே.
சமரா புரிவாய் சண்முகத்தரசே பழனி பதிவாய் பாலகுமாரா ஆவினன் புலிவாய் அழகிய வேலா செந்தில் மாமலையுறும் செங்கல்வராயா சமரா புரிவாய் சண்முக
கற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன் அருளாக அன்புடன் கட்சி அன்னமும் சொன்னம் எத்தமே காத வேலாயுதனா சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலை குரு வாழ்க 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 மலைபுற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம். ஒரு பொறுப்பது உண்டனன் பெற்றவள் புறமகள் பெற்றவளாமே பிள்ளையன் அன்பாய் பிரியமளித்து மைந்தையன் மீதும் மனமகிழ்ந்தருளி.
கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு
அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் இசை மன்னர் என்ன செயலருவர் மாற்றவர் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதம் எனவும் நல்லெழுத்தேகள் கொள்ளாதவரை கொடி கொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில்
தேவர்கள் சேனாபதியே போற்றி, புறமகள் மணமகள் கோவே போற்றி, இரவினதில் வேகா போற்றி, இடும்பாயுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி புனையும்.
இதோ இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அருமையான தருணத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். சிவாச்சாரிய பெருமக்கள் தங்கள் கரத்திலே யாகசாலையிலே பூஜிக்க பெற்ற புனித நீர் கலசங்களை எடுத்துக்கொண்டு இதோ அற்புதமாக கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய காட்சி இங்கே தயாராக இருக்கிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. ராஜகோபுரத்திலே மிகச் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை கண்டு கொண்டிருக்கிறோம். தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்து ஆட்ட என்று தேவாரம் பாடி பரவுகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
அப்படி குடங்கொண்டு சிவாச்சாரிய பெருமக்கள் குளிர் நீர் சுமந்து ஆட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். முதல் படை வீடு ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குளம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று மிகச் சிறப்பாக இதோ இங்கே அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திருக்குட நன்னீராட்டு விழாவை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
எம்பெருமானுடைய பேரருள் எல்லோருக்குமாக உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் உருவாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று எம்பெருமானை அருணகிரி பெருமான் பாடி பரவியவாறு அத்தகைய அற்புதமான காட்சி இதோ திருக்குட நன்னீராட்டு
மலர்
புஷ்பாவதி ஆகாதே சௌஸ்ரேயான் பவதி
விழா என்று சொல்லக்கூடிய பெருவிழா இங்கே பெருவிழா கும்பாபிஷேகமானது மிகச் சிறப்பாக நடைபெற்று இங்கே
ஓயாது ஒழியாது
ஜாயமானः
மூலஸ்தானத்தினுடைய
நாமம்
சந்தீராச்ச கவயௌ நயந்தி
தங்க கலசத்திலும் கூட இங்கே
சொல்பவர்க்கு
சுவாதியோ மனசா தேவயந்தாः.
மிகச் சிறப்பாக இருக்கக்கூடிய ராஜகோபுரத்தினுடைய கலசங்களிலும் கூட தங்கத்தோடு
புஷ்பாவதி பிரசூவதி பரிணீரபலா
ஓயாது ஒழி
நடைபெற்றிருக்கிறது.
உத அஸ்வா இவ சசித்வரி விவித
தர்பை கட்டைகளை போட்டு சூட்டியிருக்கிறார்கள்.
சொல்பவர்க்கு
அழகான மாலைகள், அந்த மாலைகளிலே மயில் தொகை போட்டிருக்கிறார்கள்.
பாரயிட்டவாः.
அப்படிப்பட்ட அற்புதமான மாலைகளை சூட்டி கொண்டிருக்கிறார்கள்.
குமரா உயர்கதிதான் தந்திடுவார்.
எம்பெருமானுடைய திருக்குட நன்னீராட்டு விழாவிலே
நித்யபுஷ்டாங்கரீஹிணீம் ஈஸ்வரீகும்
வேலுண்டு
இதோ
சர்வபூதானாம்
வினையில்லை மயிலுண்டு
சர்வகலசங்களிலும் இருக்கக்கூடிய மங்கள பொருட்களை சாத்தி
தாமிஹோபக்வயே ஸ்ரீயம் விமிமே.
பயமில்லை.
திருப்பரங்குன்றம் முருகனுக்கு.
புஷ்பாவதி பிரசூவதி பரிணீரபலா உத அஸ்வா இவ சசித்வரி விவித பாரயிட்டவாः.
ஓயாது ஒழி சொல்பவர்க்கு குமரா உயர்கதிதான் தந்திடுவார்.
நித்யபுஷ்டாங்கரீஹிணீம் ஈஸ்வரீகும் சர்வபூதானாம் தாமிஹோபக்வயே ஸ்ரீயம் விமிமே त्वा பயஸ்ருதீம் தேவானாம் தேனுகும் சுஜுஷாமனபத்புனந்தீம் இந்திர சோமம் பிபதோ க்ஷேமோஸ்து நः.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குணமே கந்தனுண்டு கவலை.
வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோகரா
ஞானவேல் முருகனுக்கு,
அரோகரா
திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா
பர்யாப்தியானந்தராஜாய சர்வஸ்தோமாதிராத்திரமுத்தமர்பவதி
அரோகரா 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 அரோகரா.
சர்வமேவ தேனா குபேராஜ வைஸ்ரவணாய
கந்த சுவாமி தெய்வமே
தேவசேனா சுப்பிரமணிய சுவாமினே நமः. வல்லப மகாகணபதயே நமோ நமः.
காட்டி என்னை ஆளுவார்.
கோவர்தனாம்பிகாயை நமः.
வேலுண்டு மயிலுண்டு பயமில்லை மனமே நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை. மனமே மனமே மனமே.
ஸ்திரைரங்கைஸ்துவாகுं சஸ்தனோபிः விஷேம தேவஹித யதாயுः ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்தஸ்ரவாः ஸ்வஸ்தி ந பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நஸ்தார்க்ஷ்யோ அரிஷ்டநேமிः தாது
வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயம் இல்லை குகனுண்டு குறைவில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மயிலுண்டு பயமில்லை
நமஸ்தே கணபத त्वमेव प्रत्यक्षं तत्त्वमसि सर्वतो मां पाहि पाहि समन्तात् त्वं वाङ्मयस्त्वं चिन्मयः त्वमानन्दमयस्त्वं ब्रह्ममयः
மனமே கந்தனுண்டு கவலை. அரோகரா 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 அரோகரா.
त्वं प्रत्यक्षं ஆசி ஞானமயோசி சர்வம் ஜாயதே.
அரோகரா. அரோகரா.
उष्णहस्ताभ्याम्। विदपृषवे अश्विनोर्बाहुभ्याम् उष्णहस्ताभ्याम्। देवसत्त्वा सविदपृषवे अश्विनोर्बाहुभ्याम् हस्ताभ्याम्।